திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைய மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. நம்ம வந்து சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சொற்றொடர் என்ன அப்படின்னா, விதி வழியே தண்டித்த விமலன் கோயில். 11வது சொற்றொடர் திருமுதுகுன்றம் பதிகத்தில் உள்ள பாடல் 3இல் வருகிறது. தக்கன் வேள்வி பற்றி நம்ம நிறைய Thevaram த்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. தக்கன் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு, அதாவது அவரோட வேள்வியை அழித்தார்னு. தக்கன் வந்து தன்னை அவமதித்ததாக நினச்சி ஒரு வேள்வி நடத்தி அந்த வேள்வியில் வந்து எல்லாரையும் கலந்துக்கணும்னு சொல்லும்போது தேவர்கள்லாம் பயந்து போய் அந்த வேள்வியில் வந்து கலந்துக்குவாங்க. ஆனாலும் அகத்தியர் முனிவர், சனகாதர் முனிவர்கள் அவங்கெல்லாம் வந்து வரல. அது இல்லாமல் ததீச முனிவர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தக்கன் கிட்ட சொல்வார், நீ பண்ணுறதெல்லாம் தப்பு, அவரை விட்டுட்டு வந்து நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லுவாங்க. ஆனால் வந்து தக்கன் அதை கேட்குறதாவே இல்லை. அதனால என்ன பண்ணுவார், அந்த வேள்வியை வந்து ஆரம்பித்து பண்ணும்போது எல்லா தேவர்களும் அவனுக்கு பயந்துக்கிட்டு வந்து உட்காந்து இருப்பார். இதெல்லாம் பார்த்த உடனே பெருமான் வந்து நினைக்கிறாரு, இது என்னென்னா அவிர்வாகம் கொடுக்காமல் இழிவுபடுத்துறது மட்டும் இல்லாமல் வேதத்தில் இருக்கிற சொல்கிறத மீறி செய்கிற மாதிரி இருக்குது. ஒரு யாகம்னா இப்படி தான் செய்யணும்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது, அதை மீறி செய்கிறார் அப்படின்னும்போது அந்த இதை வந்து தடுத்து நிறுத்தணும்ல, அதுக்கான பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? பெருமான் கிட்ட தான் இருக்குது. அப்போ பெருமான் என்ன பண்ணுறாரு, வீரபத்ரரும் பத்ரகாளியும் வந்து அனுப்புகிறாரு. அனுப்பி அங்கே போய் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அதை அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் இருவர் கண்களிலிருந்தும் தோன்றி இறைவன் ஆணையை தலைமேல் கொண்டு வேள்வி சாலைக்கு வந்து போகிறாங்க. தேவர்கள்லாம் பார்த்தவொடனே நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிவபெருமான் கேட்கக்கூடிய அவிர்வாகத்தை குடு அப்படின்னு சொல்லி தக்கன் கிட்ட சொல்கிறாரு. ஆனாலும் வந்து தரலை தக்கன். தேவர்களை பார்த்ததும் நீங்கள் முறையற்றவன் வேள்விக்கு வந்து வந்து நீங்களாம் வந்து துணையாக வந்துள்ளீரோ அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு சீறி தண்டத்தினால் திருமாலின் மார்பில் அடித்தார். அவர் கீழே விழுந்தார். பிரமனை ஒரு கையால் தலையில் குட்டி வீழ்த்தினார். அருகில் இருந்த அவன் மனைவியின் மூக்கை, அதாவது சரஸ்வதி தேவியோட மூக்கை அரிந்தார். தேவர்களெல்லாம் ஒளிந்து கொள்ள இடம் தேடி பல வழியாலும் ஓடினார்கள். சந்திரன் ஓடினப்போ பிடிச்சு தள்ளி காலால் தேய்த்தார். சூரியனை கன்னத்தில் அடித்து பற்களை உதிர்த்தார். பகன் என்னும் சூரியனது கண்களை பிடுங்கினார். ஏமனது தலையை வெட்டினார். குயிலுரு கொண்டு ஓடிய இந்திரனை பிடித்து வெட்டி வீழ்த்தினார். இப்போ அக்னி தேவனுடைய கைகளையும் 4 களையும் அந்த நாக்கு அதையும் வந்து துணித்தார். அவன் மனைவியாக சுவாகா தேவியின் மூக்கை கிள்ளி எறிந்தார். நிருதியை தடியால் அடித்து வீழ்த்தினார். வருணனினும் வாயுவையும் எழுவாலும் மழுவாலும் தாக்கினார். குபேரனை சூலத்தால் குத்தி கொன்றார். அசுர தலைவன் தலையை ஒரு கணையால் எய்தார். மானூறு கொண்டு ஓடிய வேள்வி தெய்வத்தின் தலையை கணையால் அறுத்தார். தன்னை வணங்கிய உருத்திரர்களை மன்னித்து வழிகாட்டினார். மனம் கலங்கி தக்கன் நின்றான். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தக்கனுக்கு பயம் வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, தக்கன் மனைவி மகள் முதலிய பெண்டிர்களை வந்து பத்திரகாளி தண்டித்ததாக சொல்கிறாங்க. அப்போ தக்கன் வேள்வி தலைவன் வந்து அக்னி சூரியன் சந்திரன் எல்லா தேவர்களும் இங்கே வந்து தண்டனை அடைந்தார்கள். இதில் என்னென்னா எல்லாருக்கும் திருப்ப என்னது உயிர் கொடுத்தார்கள். தக்கன் தலைக்கு பதிலாக ஒரு ஆட்டோட தலையை வந்து கொடுத்தாங்க அப்படின்றது. இது எப்படிலாம் வந்து பண்ணாங்கன்றது வந்து மாணிக்கவாசக பெருமான் வந்து அழகாக சொல்லியிருப்பார் திருவுந்தியாரில். எல்லா தேவர்களும் தண்டனை பெற்றாலும் எவரும் உயிரினை இழக்காமல் இருந்ததையும் நாம் அறிகின்றோம். வேதங்களில் சொல்லப்பட்ட கருத்தினை நிலைநாட்டுவதை தனது கடமையாக கொண்டுள்ள வேத நாயகனாகிய சிவபெருமான் வேத நெறிக்கு முரண்பட்டு செய்யப்பட்ட வேள்வி அழிக்கப்பட்டது. தக்கன் செய்த பெருவேள்வியில் எல்லாரும் இருந்தாலும் வீரபத்திரனை கொண்டு தண்டித்த விமலனாகிய சிவபெருமான் உறையும் கோயில் எது அப்படின்னா முதுகுன்றமே அப்படிங்கிறாரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.